சரியாயிருச்சா? சரி, எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் நூலகத்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் திரளாக இங்கே வந்திருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கும் எனக்கு முன்னால் பேச போயிட்டு போய் சென்றிருக்கக்கூடிய சிறந்த மாண்டவியல் அறிஞர் நண்பர் பக்தவத்சல பாரதி அவர்களுக்கும் இங்கே முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய தமிழகத்தின் மிகப்பெரிய கதை சொல்லி என்னுடைய நீண்டகால நண்பர் முற்போக்குவாதி, தமிழகத்தில் முற்போக்கு சிந்தனைகளை எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் விதைத்தவர் நம்முடைய பவா செல்லத்துரை அவர்கள். அவர் இங்கே நம்ம உங்கள் நடுவில் என்னை தொடர்ந்து பேச இருக்கிறார் கதை சொல்லுதலை குறித்து. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அரிய வாய்ப்பு. தமிழக அரசு மாணவர்களுக்கு நடுவில் ஒரு விழிப்புணர்வை ஏற்று நோக்கில் ஏற்படுத்தும் நோக்கில் இந்த அழகான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரை மணி நேரத்தில் நான் இலக்கியமும் சமூக மாற்றங்களும் என்கிற தலைப்பை ஒரு அரை மணி நேரத்தில் சொல்வதற்கு நான் முயல்கிறேன். நீங்கள் பெரும்பாலும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் இலக்கியத்தோடையும், இலக்கிய மாணவர்களாக இல்லாவிட்டாலும் கூட கவிதை எழுதுகின்றவர்களாகவும், கதை எழுதுகின்றவர்களாகவும், நாவல் எழுதுகின்றவர்களாகவும், கட்டுரை எழுதுகின்றவர்களாகவும், அப்படியே எழுதாதவர்களும் கூட இவற்றையெல்லாம் வாசிக்கின்றவர்களாகவும் இருப்பீர்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். எனவே இந்த இலக்கியம் என்கிற இந்த உரையாடலில் அதனுடைய இடத்தை, இலக்கியத்தின் இடத்தை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில்தான் என்னுடைய இந்த அரை மணி நேர சிற்றுரை அமைந்திருக்கிறது என்பதை முதலில் சொல்லிக் கொள்ளுகிறேன். பொதுவாக நம்முடைய கலைகள் பயன்கலைகள், நுண்கலைகள் என்று சொல்வார்கள். உங்களுக்கு தெரியும். பயன்கலைகள் என்றால் கட்டிடக்கலை, சமையற்கலை, தச்சுக்கலைங்கிற மாதிரியான கலைகள்.
நுண்கலைகள் என்றால் ஃபைன் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கலைகள் என்றால் இலக்கியம், இசை, ஓவியம், நாட்டியம், சிற்பம், சிற்பக்கலை எல்லாமே நுண்கலைகள். இதை ஏன் நுண்கலைகள் என்று சொல்கிறோம் என்றால், மனிதனுடைய நுட்பமான இதயத்தோடு தொடர்புடைய கலைகள் இவைகள். மனிதனுடைய ஆளுமையை, இதயத்தை, அவனுடைய பண்பை, அவனுடைய குணநலன்களை வடிவமைக்கிற கலைகள் இவைகள்தான். குழந்தை பருவத்திலிருந்து தாய் தா தன்னுடைய நாவிலே தாளாட்டுகிற அந்த பருவத்திலிருந்தே நம்முடைய மனத்தை வடிவமைக்க தொடங்குகின்றன. மனிதனுடைய மனம், மனிதனுடைய மூளை, ஆராய்ச்சியாளர் லக்கான் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் குழந்தையாக பிறக்கும்போது வெறுமனே ஒரு முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மாதிரி தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதில் எதில் எந்த அள பெருச பதிவுகள் எதுவுமே இல்லை. ஆனால் போக போக அந்த மூளையில் பதிவுகள் ஏற்பட்டு அதற்கு பிறகுதான் மனம் என்கிற ஒன்றே உற்பத்தியாக உருவாகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதை வடிவமைப்பதில் முக்கியமாக கலைகள், அது நுண்கலைகள். இந்த நுண்கலைகளிலே மற்ற எல்லா கலைகளையும் விட இலக்கியம் மிக உன்னதமான ஒரு கலை. மற்ற கலைகளெல்லாம் நீங்கள் ஓவியமாக இருந்தாலும் அதற்கு வண்ணங்கள் ஆதாரமாக இருக்கின்றன. அது நாம் உருவாக்குவது, மனிதன் உருவாக்குற வண்ணங்கள். சிற்பம் என்றாலும் மனிதன் இயற்கையினுடைய கல்லை எடுத்து அதில் சிற்பங்களை ஒதுக்க செதுக்குகிறான். நாட்டியம் என்றாலும் மனிதனுடைய உடம்பு அதனுடைய மூலப்பொருளாக இருக்கிறது. இசை என்பதற்கு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த குரல் இசைக்கு மூல ஆதாரமாக இருக்கிறது. இவையெல்லாம் இயற்கை கொடுத்தவைகள். ஆனால் இலக்கியம் என்கிற இந்த நுண்கலைக்கு ஆதாரம் எது என்று பார்த்தால் அது மனிதன் கண்டுபிடிப்பிலேயே உன்னதமான கண்டுபிடிப்பாகிய மொழி என்கின்ற ஒன்று, சொற்கள். எனவேதான் இலக்கியம்தான் மிக முக்கியமானது கலைகளிலேயே. அதுதான் மனிதன் கண்டுபிடித்ததிலேயே. இன்றைக்கு நாம் கம்ப்யூட்டரை கண்டுபிடித்து விட்டோம், வானத்தில் பயணம் செய்கிறோம், நிலாவில் இறங்குகிறோம். இந்த அளவுக்கு நாம் உயர்த்தியது எல்லாமே நாம் ஆதிகாலத்தில் நம்முடைய மனிதர்கள், நம்முடைய ஆதிகால முன்னோர்கள் நம்முடைய காடுகளிலேயும் கடல்களிலேயும் பாலைவனங்களிலேயும் இயற்கையோடு போராடி போராடி ஒரு சான் வயிற்று பிழைப்புக்காக வேட்டையாடி மேய்ச்சல் நிலத்தை மேய்த்து மேய்ச்சல் மேய்ச்சல் தொழிலை செய்து இயற்கையோடையே போராடி கொண்டிருந்த அந்த மனிதர்கள் வாழ்விலிருந்து உருவான இந்த மொழிதான் இவ்வளவுக்கும் அடிப்படை காரணம். பெரிய கண்டுபிடிப்பு மொழிதான் மனிதனுக்கு. மற்ற விலங்குகளிடமிருந்து மற்ற உயிர்களிடமிருந்து மனிதர்களை பிரித்தெடுத்ததே இந்த மொழிதான். அந்த மொழிதான் மனிதர்களை பிளவு பண்ணியது. இந்த மொழிதான் மனிதர்களை எழுத்து மொழி என்று ஒன்று கண்டுபிடித்த உடனே, பேச்சு மொழியாக இருந்ததிலிருந்து அதுக்கு ஸ்கிரிப்ட்னு சொல்லக்கூடிய எழுத்து மொழியை கண்டுபிடித்த உடனே மனிதர்களை இரண்டு கூறாக பிளவுபடுத்தியது. படிக்கிறவன் படிக்க தெரிந்தவன், இவன் படிக்காதவன், இவன் படிக்க தெரிந்தவன். எழுத்தை கூட்டி வாசிட்டா அவன் படிக்க தெரிந்தவன், எழுத்தை கூட்டி வாசிக்க தெரியாதவன் படிக்காதவன் என்று சமூகத்தில் ரெண்டு கூறாக பிளந்ததும் மனித இனத்தை இந்த மொழிதான். அப்படிப்பட்ட இந்த மொழியிலால் ஆனது இலக்கியம். அதான் ரொம்ப முக்கியமானது. எனவேதான் இலக்கியம்தான் நம்முடைய சமூகத்தின் மிக முக்கியமான ஒரு இயங்கு தளமாக, மனிதர்களை இயக்குகிற ஒரு பெரும் சக்தியாக இருக்கிறது. மனித வரலாற்றில் மொழி கண்டுபிடித்தது தான் மனிதர்களை ஒரு மாபெரும் சக்தியினுடைய வடிவமாக வடிவமைத்தது இயற்கைக்கு எதிராக. இன்னைக்கு இயற்கையே மனிதர்களை கண்டு பயப்படக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இயற்கையை அழிக்கிறான் மனிதன், இயற்கையை சீரழிக்கிறான் அப்படி என்ற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. எல்லாத்துக்கும் மொழி என்கிற மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒன்று தான். காரணம் என்ன தெரியுமா? இந்த மொழிதான் நம்முடைய மூளைக்குள்ளே புகுந்து தாயினுடைய வாய் உதடுகளைத்தான் குழந்தை ரொம்ப நேரம் பார்த்து கொண்டிருக்குமா. அந்த உதட்டில் இருந்து தான், அந்த அசைவில் இருந்து தான், அந்த குரலில் இருந்து தான் குழந்தையினுடைய இதயத்துக்குள்ளே மொழி கொஞ்சம் கொஞ்சமாக நுழைகிறது. அதற்கு கண்ணு தெரிவதற்கு முன்னாடியே காதிலே ஒலியை கேட்கக்கூடிய ஆற்றல் பெற்று விடுகிறது. கண்ணுக்கு பிறந்து கண்ணு தெரிவதற்கு ரெண்டு மூணு மாதம் ஆகும். கண்ணு முடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் கண்ணு தெரியாது, அது அது வளர்ச்சி நிலையில் இருக்கும் கண்ணு. ஆனால் காது கேட்க தொடங்கிவிடும். அப்போ எந்த அளவுக்கு மொழி நம்முடைய இதயத்தோடு தொடர்புடையது, மூளையோடு தொடர்புடையது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அதனால தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மொழி மையவாதிகள், இலக்கிய கோட்பாடுகளில் மொழி ஆராய்ச்சி அறிஞர்கள் ஒரு மனிதனை அடையாளம் படுத்துவதற்கு பொதுவாக சொல்லுவார்கள், உன்னுடைய நண்பனை சொல், நான் நீ யார் என்று சொல்லிவிடுகிறேன். உன்னோடு பழகக்கூடிய நண்பன் யார் என்று சொல், நான் நீ யார் என்று சொல்லிவிடுகிறேன் என்று அந்த நட்பினுடைய செல்வாக்கை சொல்வதற்கு இதை சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு உன்னுடைய மொழி என்ன என்று சொல், உன் கையிருப்பில் எத்தகைய மொழி இருக்கிறது என்று சொல், நான் நீ யார் என்று சொல்லிவிடுகிறேன். அப்படியே என்ன அர்த்தம்? மொழிதான் மனிதன். அவன் மொழியை மூலமாகத்தான் தன்னை வளர்த்து கொள்ளுகிறான், தன் இதயத்தை வளர்த்து கொள்ளுகிறான். மூளையிலிருந்து மொழி குறியீடுகளால் நிரம்பி கிடக்கிறது நம்முடைய மூளை. மூளைதான் நமக்கு சுட்டி கூறத்தக்க ஒரு பொருள். ஆனால் மனம் என்பது என்ன? மனம் இதுதான் என்று சுட்டி சுட்டி கூற முடியுமா? என் இதயமெல்லாம் வலிக்கிறது என்று சொல்லுவோம், என் மனம் வலிக்கிறது என்று சொல்லுவோம். ஆனால் மனம் எங்கே இருக்கிறது? இந்த கேள்வியை கேட்டு பார்த்திருக்கிறீர்களா? மனம் என்பது ஒரு பொருள் அல்ல, மூளை மாதிரி சுட்டி கூறத்தக்க எடுத்துக்காட்டத்தக்க ஒரு பொருள் அல்ல. மனம் என்பது மூளையினுடைய செயல்பாட்டில் இருந்து எதிரொலிக்கிற ஒரு பா ஒரு மனநிலை, ஒரு நிலை, அவ்வளவுதான். அது ஒரு அரூபமானது. மூளை ரூபமானது, அதுக்கு உருவம் இருக்கிறது. ஆனால் மனத்திற்கு ரூபம் கிடையாது. ஃபங்க்ஷன், மூளையினுடைய ஃபங்க்ஷன்ல இருந்து வெளிப்படுவது தான் மனம். மூளை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது என்றால் அதனிடம் சேர்ந்திருக்கக்கூடிய மொழி குறியீடுகளால் தான். அப்படிப்பட்ட மொழியினால் ஆனது நம்முடைய இலக்கியம். எனவேதான் இலக்கியம்தான் மனிதர்களை, அவர்களுடைய மனத்தை, அவர்களுடைய உளவியலை, அவர்களுடைய கருத்தியலை இந்த மொழியிலால் ஆன இலக்கியம்தான் வடிவமைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் எங்கெல்லாமோ பறக்கலாம், சயின்ஸ் படிக்கலாம், எங்கமோ என்னமோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாரும் மொழியினால் கட்டமைக்கப்பட்டவர்கள், மொழியினால் எழுதப்படும் இலக்கியத்தினால் கட்ட கட்டமைக்கப்பட்டவர்கள். அப்போ என்ன ஆகிறது? இலக்கியம்தான் மனித சமூகத்தின், மனித வாழ்வின், மனித சரித்திரத்தின், மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் அடிப்படையாக, ஆதார புள்ளியாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்முடைய இலக்கிய கல்வி என்பது எவ்வளவு முக்கியமான கல்வி என்பதை இப்பொழுது நீங்கள் ஓரளவுக்கு புரிந்திருப்பீர்கள்.
நாம் சாதாரணமாக ஏதோ மதிப்பெண் படிப்பதற்காக இலக்கியம் ஒரு பிரிவு, பிஏ படிப்பதற்கு இலக்கிய க இலக்கியம் ஒரு பாடம் என்று நாம் இன்றைக்கு படிக்கிறோம். ஆனால் அது ஒரு பாடம் மட்டுமல்ல. இலக்கியம் என்பது மொழியினால் ஆகி இருப்பதனால் அது நம்முடைய வாழ்வினுடைய ஒட்டுமொத்தமான சாரம். கொஞ்சம் இலக்கியத்தை, கலை இலக்கியங்களை ஒரு சமூகத்திலிருந்து பிரித்து விட்டால் மனிதர்களுக்கு என்ன ஆவார்கள்? மனிதர்கள் அனைவருக்கும் பைத்தியம் பிடித்து விடும் என்று சொன்னார் அரிஸ்டாட்டில். பிளேட்டோன்னு ஒரு கிரேக்க அறிஞன், அரிஸ்டாட்டிலுடைய குரு, சாக்ரட்டிஸுடைய மாணவன். அவன் வந்து சமூகத்திலிருந்து இலக்கியவாதிகளை எல்லாம் அவன் ஒரு த குடியரசு என்று ஒரு நூல் எழுதினான், த ரிப்பப்ளிக் என்று ஒரு நூல் எழுதினான். கிமு, நான் சொல்ற கிமு மூன்றாம் நூற்றாண்டில் கிரேக்கத்தில். அதை நம்முடைய சாமிநாத சர்மா ரெண்டாவது உலகப் போரை ஒட்டி அதை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கிறார். அதை நான் எம்ஏ படிக்கும்போதே, மாநில கல்லூரியில் எம்ஏ படிக்கும்போதே அந்த நூலை படித்து விட்டார். அதில் பிளேட்டோ என்னுடைய நான் கனவு காணுகிற நாட்டில் இலக்கியவாதிகளை நாட்டை விட்டு விரட்டி விடுவேன், ஏனென்றால் அவர்கள் சமூகத்தில் கலகக்காரர்களாக இருக்கிறார்கள், சமூகத்தில் புரட்சியை உண்டாக்குகிறார்கள், சமூகத்தில் அமைதியை கெடுக்கிறார்கள் என்று ஒரு குற்றம் சாட்டினான் இலக்கியவாதிகளை நாடு கடத்தி விடுவேன் என்று. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அவருடைய மாணவர், பிளேட்டோடைய மாணவர் அரிஸ்டாட்டில் கவிதை இயல் என்று ஒரு புத்தகம் எழுதினார், த பொய்டிக்ஸ் என்று. அதை நம்முடைய சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் மணவாளன் தமிழில் கொடுத்துருக்கிறார். மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பேரெல்லாம் சொல்லுகிறேன். அதில் அரிஸ்டாட்டில் தன்னுடைய குருவுக்கு கருத்துக்கு எதிராக சொன்னான், இலக்கியம் இல்லாவிட்டால் மனிதர்கள் தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு வழி இல்லாமல் எல்லோருக்கும் பைத்தியம் பிடித்துவிடும். கேத்தார்சிஸ் என்று ஒரு சொல்லை கையாண்டார். கேத்தார்சிஸ் என்றால் மன அமைதியை ஏற்படுத்துகிறது. ஒரு இலக்கியத்தை படிக்கும்போது, ஒரு சிலப்பதிகாரத்தில் கண்ணகியினுடைய கோபாபிஷேகத்தை படிக்கும்பொழுது அவள் மதுரை வீதியில் மதுரை வீதியில் கோவலனுடைய மார்பில் விழுந்து விழுந்து அழும் பொழுது படிக்கின்ற வாசகனும் அழுவதன் மூலமாக தனக்குள்ளே இருக்கக்கூடிய டென்ஷன், தன் வாழ்க்கை கொடுக்கக்கூடிய நெருக்கடி, வாழ்க்கை கொடுக்கக்கூடிய துன்பம் எல்லாவற்றிலிருந்தும் அவனுக்கு விடுதலை கிடைத்து விடுகிறது. கேத்தாரிசிஸ். அது மட்டும் இல்லாவிட்டால் மனிதர்களுக்கு பைத்தியம் பிடித்து விடும். அப்படின்னா இலக்கியம் எவ்வ அது அவங்க என்ன சயின்டிஸ்டாக இருக்கலாம், பெரிய பெரிய அறிஞர்களாக இருக்கலாம், ஆனால் மொழியிலான இலக்கியம் இல்லாவிட்டால் மனிதர்கள் அனைவரும் பைத்தியங்களாக போக போகத்தான் ஆக வேண்டியிருக்கும். அவ்வளவு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை நம்ம படித்திருக்கிறோம்.
அந்த இலக்கியம்தான் சமூகத்தை மாற்றிக்கொண்டே வந்திருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சமூகம் எப்படியெல்லாம் மாறி வந்திருக்கிறது என்பதை நீங்கள் மானுடவியல் அறிஞர் நம்முடைய பக்தவத்சல பாரதி சொல்லியிருப்பார். எனக்கு நேரம் குறைவாக இருக்கிறதால நான் டக்குன்னு அதை விட்டுட்டு அப்படி அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். நம்முடைய சமூகம் முதலில் ஆதிகால சமூகம், வேட்டை சமூகம், காடுகளிலேயும் மலைகளிலேயும் வாழ்ந்த அந்த வேட்டை சமூகம், மேய்ச்சல் சமூகம், அது ஆதிகால பொதுவுடைமை சமூகம். அதற்கு பிறகு அடிமை சமூகம்னு ஒன்று உருவாச்சுது. ஒவ்வொன்றை பற்றி நிறையா விளக்கலாம், நேரம் கிடைக்காதனால நீங்கள் இதில் இதில் கூகுளில் தேடினாலே கிடைக்கும். சமூகத்தை வந்து வரலாற்று பொருள் முதல்வாதம் என்று சொல்லக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியலிசம் என்று மார்க்சியத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு தத்துவ பிரிவு அது. அதில் சமூகத்தை இப்படி பிரித்திருக்கிறார்கள். ஆதிகால பொது உடைமை சமூகம், அப்போ எல்லாமே பொதுவாக இருந்தது. குழந்தை பெற்றுவது கூட பொதுவாகத்தான் இருந்தது. கணவன் மனைவி என்பது அப்பொழுது உருவாகிவிடவில்லை. தந்தை பிள்ளை என்பது அப்பொழுது உருவாகிவிடவில்லை. பொதுவாக குழந்தை பெற்றார்கள், பொதுவாக எல்லாரும் வளர்த்தார்கள். அதே மாதிரி சொந்த இது என்னுடைய பொருள் என்று உடைமை உணர்வே உருவாகவில்லை அந்த ஆதி பொது உடைமை சமூகத்தில். நினச்சி பாருங்க, இன்னைக்கு நம்புவீங்களா? நமக்கு வந்து இது என்னுடைய பேனா, இது என்னுடைய செல் என்கிற அந்த உடைமை உணர்வே இல்லாத மனித சமூகம் ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது அப்படின்னு நினச்சி பாருங்க. அதான் ஆதி பொதுமை பொது உடைமை சமூகம். பிறகு வளர்ச்சி அடைந்து அடிமை சமூகம் உருவாகிறது. பிறகு அடிமை சமூகத்தில் வேலை வாங்கி வாங்கி உபரி உற்பத்தி ஏற்படும் பொழுது சொத்துடைமை சமூகம் உருவாகுது. அதான் நில உடைமை சமூகம். மூன்று சமூகம் உருவாயிருச்சா மனித வரலாற்றில். முதல்ல ஆதி பொது உடைமை சமூகம், அடிமை சமூகம், அடுத்து நில உடைமை சமூகம். நில உடைமை சமூகம் தான் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக மனித சமுதாயத்தை நிகழ்த்து கொண்டு வந்தது. பிறகு முதலாளி தொழிற்ப தொழிற் புரட்சி ஏற்பட்ட பிறகு முதலாளித்துவ சமூகம் உருவாகுது, கேபிட்டலிசம். இன்னைக்கு கூட முதலாளித்துவ சமூகம் தான் பெரும்பாலான நாடுகளில் இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பிறகுதான் சோசியலிசம் என்று லெனின் புரட்சியினால ரஷ்யாவில் சோசியலிச சமுதாயம் உருவாகிச்சுது. சீனாவில் சோசியலிச சமுதாயம் உருவாகிச்சுது. எல்லோருக்கும் எல்லாம் என்கிற சோசியலிச சமுதாயம் உருவாயிடுச்சுது. அடுத்து பொதுவுடைமை சமூகம் உருவாக வேண்டும், உருவாகும் என்று கனவு கண்டார் கார்ல் மார்க்ஸ். இதுதான் சமூகத்தில் நடந்த அத்தனை மாற்றங்கள். இத்தனை மாற்றங்களுக்கும் காரணம் மார்க்சியத்தின்படி பொருள் உற்பத்தியில் ஏற்படக்கூடிய, மனிதன் தன்னுடைய உணவு உற்பத்தியில் ஏற்படுத்தக்கூடிய கருவிகளின் மாற்றங்களால் அவனுக்கு சமூக மாற்றம் நிகழ்ந்தது.
உணவுக்கு தே அவன் தேடுகிற போது கருவிகள் கருவிகளின் மாற்றங்களாலும் அந்த உற்பத்தி கருவிகளின் உறவுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாலும் இந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருந்தன என்று எழுதுகிறார். அதாவது உழைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மனிதனுடைய மிக முக்கியமானது. அஞ்சு நிமிடம் தானா முக்கியமானது அவனுக்கு அவன் கண்டுபிடித்த அந்த உழைப்பு என்கிற ஒன்று. வேற எந்த உயிரினத்துக்கும் அது இல்லை, லேபருங்கிற கான்செப்டே கிடையாது. இதுதான் இந்த உழைப்புக்கு அவன் பல கருவிகளை பயன்படுத்துகிறான். இதுதான் மனிதனத்தில் பெரும் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தது. இந்த மாற்றங்களோடு, அதுதான் நாங்கள் சொல்ல வர்றேன், இந்த மாற்றங்களோடு நாம் மொழியையும் சேர்த்து கொள்ள வேண்டும். மொழிகள் அதுக்கு தகுந்தவாறு மாறி மாறி மனிதர்களுடைய மன அமைப்பை அதுக்கு தகுந்தவாறு கட்டமைக்கிறது மொழிதான். அந்த மாற்றங்களை நிலைநிறுத்தி மனிதனுடைய மனத்துக்குள் செலுத்தி அந்த மாற்றங்களால் ஏற்பட்ட கருத்தாக்கங்களை அவனையே ஏற்றுக்கொள்ள வைத்து விடுவது நம்முடைய இலக்கியங்கள் தான், மொழியிலான இலக்கியங்கள் தான். ஒரு எடுத்துக்காட்டு, ஐந்து நிமிடங்களில் நான் சங்க இலக்கியத்தில் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். சங்க இலக்கியத்தில் வந்து ஆதி பொது உடைமை சமூகமும் அடிமை சமூகமும் ஒழிந்து நில உடைமை சமூகம் வரும்பொழுது உடைமை வந்துருச்சு. உடையவர்கள் இல்லாதவர்கள். சமூகத்தில் முதன் முதலில் பொருளாதார பிளவு சங்க இலக்கியத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. சங்க இலக்கியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதி பொது உடைமை சமூகத்தின் கூறுகளையும் பார்க்கலாம், அடிமை சமூகத்தின் கூறுகளையும் பார்க்கலாம், பெருவாரியாக நில உடைமை சமூகத்தின் உடைமை சமூகத்தின் கூறுகளை அதிகம் பார்க்கலாம். அப்போ உடைமை சமூகம் உருவாகும் பொழுது அந்த உடைமையை காப்பாற்றுவதற்கு அரசு, அரசாங்கம், அரசன், நீதி என்கிற சமுதாய நிறுவனங்கள் தோன்ற தொடங்கிவிட்டன. இந்த சமுதாய நிறுவனங்கள் தோன்ற தொடங்கும் பொழுது மனிதர்களுக்குள்ளேயே நம்மளை போலதான் எல்லா மனிதர்களும், ஒவ்வொருத்தருக்கும் சில சில சிறப்பான குணங்கள் இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் ஒருத்தனை மட்டும் அவன் மிகப்பெரிய மனிதன், அவன் பெரும் ஆற்றல் உடையவன் என்று புனைய வேண்டிய ஒரு வேலையை அரசன் என்கிற கான்செப்டை, மன்னன், அரசன், அரசாளுபவன் என்று ஒருத்தனை தனியாக மனிதனத்திலிருந்து எடுத்து அவனை பெரிய பேர் ஆளுமையாக கட்டமைக்க வேண்டிய வேலை அந்த கால சமுதாயத்துக்கு தேவையாக இருந்தது. அப்பத்தான் ஒரு அரசு என்று ஒன்று உருவாகி அதற்கென்று ஒரு மொழி உருவாகி அந்த மொழிக்கு ஒரு இலக்கணம் வகுத்து அதை சிதைய உடையாமல் கட்டமைத்து மனித இனத்தை ஒரு ஒழுங்குக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் அங்கே ஒரு அரசு, இராணுவம், நீதிமன்றம், அறம் இதெல்லாம் நிர்வகிக்கிறதற்கு ஒரு தலைமை. அவன் தான் அரசன், அவன் எல்லை, அவன் நிகரற்றவன்.
இந்த கருத்தை கட்டமைச்சது யார் என்றால் நம்முடைய இலக்கியம். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்று பேசுகிறதாம். சாப்பிட்ற சாப்பாடு கூட உயிர் கிடையாதான், தண்ணீர் கூட உயிர் கிடையாதான். இந்த மன்னன் தான் மனிதர்களுக்கு உயிர் போன்றவன். எப்படி கட்டமைக்கிறாங்க பாருங்க. அவளா கொன்றோ நாடா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி ஆடவர் நல்லவை நல்ல அவ்வழி நல்ல வாழிய நலனே. மன்னன் எப்படி நல்லவனாக இருந்தால் அந்த நிலம் ஒழுங்காக இருக்கும். எப்படி ஒரு சமூகத்துக்குள்ளே இருந்து ஒரு மனிதனை மட்டும் உயர்ந்தவனாக கட்டமைப்பது, இது செய்கிறது யார் என்றால் நம்முடைய மொழி இலக்கியம்தான். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் அவர் நேரம் ஒதுக்குனால நான் அன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டில் சமூகம் சீரழிஞ்சு கிடந்த போது அவர்களுக்கு நடுவில் சுயமரியாதை என்கின்ற ஒன்றை தந்தை பெரியார் கட்டமைப்பதற்கு பெரிதும் துணை நின்றது நம்முடைய இலக்கியங்கள் தான். பாவேந்தர் பாரதிதாசன் பெரியாரிடம் வந்து சேர்கிறார். இருபத்தஞ்சில் பெரியார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி அவர் சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்குகிறார். அவருக்கு ரொம்ப துன்பமாக இருந்தது அதுதான். ஏன் இப்படி மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் காலில் உழுறான், ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னொரு மனிதன் காலில் உளுந்து இவ்வளவு மரியாதை கெட்டு கிடக்கிறான், தன்மானம் கெட்டு கிடக்கிறான்? அதனால தானே இந்த சாதி அமைப்பு வந்து பேயாட்டம் ஆடுது. எனவே தான் அவர் ஒரு இடத்துல எழுதுகிறார், எத்தனை அகராதிகளை புரட்டினாலும் தாழ், இது பெரியார் சொல்வது, ஒவ்வொரு பக்கமாக தாழ் தாழாக புரட்டி பார்த்தாலும் சுயமரியாதை மாதிரி சுயமரியாதை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை நீங்கள் எந்த அகராதியில் தேடினாலும் கிடைக்காது. யார் சொல்றது? பெரியார். சுயமரியாதை கொள் தோழா என்று நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் சுயமரியாதை இயக்கத்துக்கென்றே நிறைய பாடல்களை எழுதினார். நேரம் இல்லை, நேரம் முடிஞ்சு போச்சு என்று சொல்லிவிட்டார்கள். இதையெல்லாம் செய்தது, நான் எதை சொல்ல வரேன் என்றால், இதையெல்லாம் செய்தது எது என்றால் நம்முடைய இலக்கியம், நாம் படிக்கின்ற இலக்கிய கல்வி. காரணம், அது மொழியினால் ஆனது. எனவே நாம் மிகப்பெரிய ஒரு ப இடத்தில் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதை தெரிந்து கொள்ளுங்கள். இலக்கிய மாணவர்கள் நாம் சமூகத்தினால் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கலாம், இலக்கிய வகுப்புகள் புறக்கணிக்கப்படலாம், இலக்கியத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு சுய நம்பிக்கை கொள்ள வேண்டும். எல்லா கல்வியிலையும் எல்லா படிப்பிலையும் மிக உயர்ந்த படிப்பு இந்த த இல மொழியினாலான இலக்கிய கல்விதான் என்பதை நீங்கள் புரிந்து நீங்கள் படித்தீர்கள் என்றால் தமிழ் சமூகத்திற்கும் உங்களுக்கும் பெரும் லாபத்தையும் சம்பாதித்தையும் நீங்கள் சாதித்து காட்ட முடியும் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி இன்னும் பேசலாம், நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.